அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசி, அன்பெனும்.
பா
வணக்கம், வாங்கம்மா வாங்க.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா.
Okay okay.
பா இன்னைக்கு வந்து ஆஹ் ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கேன்.
ஆ
நான் மட்டும் கிடையாது, மேக்ஸிமம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் லேடிஸ் வந்து இது மனசுல நினைச்சுப்பாங்க.
சரி. ஆ ம் ம்
நாங்களே அதுக்கு ஒரு விடையை தயார் பண்ணி அதுக்கு ஒரு வினா நாங்களே யோசனை பண்ணி அதை நாங்களே வழிமுறைப்படுத்தி இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு நாங்க நினைச்சிட்டு இருக்கோம்.
ம்
ஆனா அது சரியா தப்பா அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியல.
ம் சரி.
ரொம்ப நாளா வீடியோ போட்டுட்டு இருக்கும் போதே சரி இதை கேட்கலாம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல யோசனை வந்து இருந்துச்சு. சரி இன்னைக்கு கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
ம் கேளுங்க கேளுங்க.
அதாவது மாதவிட மாத விளக்கு காலங்கள்ல ஏன் பெண்களை வந்து கோயிலுக்குள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
இது நிறைய பேர் நிறைய விளக்கங்கள் சொல்லியிருக்காங்க.
ம்
இருந்தாலும் அது ஒரு அக்செப்ட் பண்ற அந்த மாதிரி ஒரு இது கிடையாது.
ம்
உங்ககிட்ட கேட்டா ஒரு கரெக்டான ஒரு விளக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை.
ம் ஓகே.
அதனால சரி இன்னைக்கு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்கம்மா. இது வந்து உங்களுக்கு இல்லை, நிறைய பேருக்கு இந்த சந்தேகங்கள் இருக்கு. நாம இந்த இன்றைய காணொலியில முழுக்க முழுக்க அதுக்குண்டான தெளிவான விளக்கத்தை போட்டு நமக்கான விஷயத்த மக்களுக்கு கண்டிப்பா தெரியப்படுத்துறோம்.
ஓகேப்பா, ஓகேப்பா, ஓகேப்பா.
அதுல நீங்களும் தெரிஞ்சுக்குங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம். குருவே சரணம். ஓம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, எங்களுடைய saranagadhi channel மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய பேராதரவுக்கு என்னுடைய நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொலியில நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய நம்ம சகோதரிகள், நிறைய தாய்மார்கள், நம்முடைய காணொலிகளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு சில கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க. அதுல ஒரு காமனான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, மாதவிலக்கு காலங்களில் பெண்கள் ஆலயம் செல்லலாமா? மாதவிலக்கு காலங்களில் வீட்டில் தீபம் ஏற்றலாமா? மாதவிலக்கு காலங்களில் வழிபாடுகளை செய்யலாமா? அப்படிங்கிறது நிறைய பேர்கிட்ட இருந்து அந்த கேள்விகள் வந்திருக்கு. அந்த கேள்விகளை நமக்கு இயன்ற அளவுக்கு நமக்கு தெரிந்த விஷயங்களை வைத்து அதை எப்படி செய்வது, அந்த விஷ அந்த காலங்களில் எப்படி நடந்து கொள்வது என்பதை பற்றி இந்த காணொலியிலே விரிவாக நாம் பார்க்க இருக்கிறோம். முதல்ல மாத விலக்கு அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு வரக்கூடிய இயற்கையான ஒரு விஷயம். இது பெண்களுக்கு மட்டும்தான் வருதா அப்படின்னு கேட்டால் இல்லை, தெய்வங்களுக்கும் அது நடக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ மாதம் மூன்று நாட்கள் பெண்களுக்கு அந்த மாத விலக்கு அப்படிங்கிறது நடக்கும் பொழுது நம்முடைய பார்வதி தேவி அவங்க சக்தியினுடைய அம்சம், அவங்களே சக்தியா ஆதிசக்தியா இருக்காங்க. அவங்க அஸ்ஸாம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கவுஹாத்தி, அஸ்ஸாம் மாநிலத்தினுடைய தலைநகரம் கவுஹாத்தி அப்படிங்கிற ஒரு நகரத்தில் இருக்கக்கூடிய காமாக்கியா அப்படிங்கிற ஒரு கோவில்ல இந்த மாதவிலக்கு அப்படிங்கிறது தான் முக்கியமான திருவிழாவாகவே நடக்குது. மாதத்திற்கு மூன்று நாள் வரக்கூடிய இந்த மாதவிலக்கு அம்பாள் அவர்களுக்கு காமாக்கியா ஆலயத்துல வருடத்திற்கு மூன்று நாள் வருடத்திற்கு மூன்று நாள் அந்த மாதவிலக்கு அப்படிங்கிறது வந்து திருவிழாவாக கொண்டாடுறாங்க. அப்படின்னா அது என்னங்கிறத நீங்க பார்த்துங்க. அப்ப என்னன்னா, ஒவ்வொரு பெண்ணும் மாதவிலக்கு காலத்தில் பார்வதி தேவியினுடைய அம்பாளுடைய ஆதிசக்தியுடைய வடிவமாக தான் இருக்காங்க அப்படிங்கிறத இது இந்த விஷயம் நமக்கு உணர்த்துது. அந்த அந்த பிரசாதத்திற்காக, அந்த மூன்று நாள் வரக்கூடிய அந்த குங்கும பிரசாதத்திற்காக லட்சக்கணக்கான மக்கள் வந்து கவுஹாத்தி அந்த காமாக்கியா ஆலயத்துல தவம் கிடப்பாங்க. அதே மாதிரி அவ்வளோ தூரம் நாங்கள் எங்கே சாமி போய் பார்க்கறது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா, பக்கத்தில் கேரளாவில் செங்கனூர் அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு கண்ணகி கோவில் இருக்கு. அங்கேயும் வருடத்திற்கு ஒரு திருவிழா, வருடத்திற்கு மூன்று நாள் மாதவிலக்கு திருவிழா மிக அற்புதமாக கொண்டாடப்படுகிறது. செங்கனூர் என்பது சபரிமலை பக்கத்தில் இருக்கு செங்கனூர். அங்கே கூட நீங்கள் செங்கனூர் கண கண்ணகி கோயில்னு நீங்கள் கூகுளில் கூட நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இது ஒரு இது. அப்போ பெண்கள் வந்து அந்த காலகட்டத்தில் அந்த காலகட்டத்தில் ஒரு தெய்வாம்சம் பொருந்தியவர்களாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, அப்புறம் ஏன் வந்து நம்ம வந்து கோவில்களுக்கு போக வேண்டாம்னு சொல்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும் இல்லையா? இதில் அறிவியல் பூர்வமாகவும் ஒரு சில காரணங்கள் இருக்குது, ஆன்மீக ரீதியாகவும் ஒரு சில காரணங்கள் இருக்குது. ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் இயக்கக்கூடிய வாயுக்கள் எத்தனை வாயுக்கள்? பத்து வாயுக்கள் வந்து நம்ம உடலை இயக்குது. அதில் முக்கியமான வாயுக்கள் இரண்டு. ஒன்று பிராணன். பிராணன் அப்படிங்கிறது நம்முடைய சுவாசம் மேலும் கீழும் வர வருவதற்கான ஒரு மிக முக்கியமான ஒரு வாயு. அந்த வாயு எப்போ நின்னாலும் நம்ம சவமாயிருவோம், நாம் வந்து மனிதனாக இருக்க முடியாது, உயிரோடு இருக்க முடியாது. இன்னொன்று அபானன். அபானன் அப்படிங்கிறது கீழ் நோக்கி செயல்படும் வாயு. நம்முடைய கெட்ட கழிவுகளையும் கெட்ட விஷயங்களான அந்த வாயுக்கள் எல்லாத்தையும் தாதுக்கள் எல்லாத்தையும் கீழே தள்ளக்கூடிய வேலையை அபானன் செய்யுது. பிராணன் சுவாசத்துக்கு அடிப்படை, அபானன் கழிவுகளுக்கான வாயு. பிராணன் மேல் நோக்கி செயல்படும், அபானன் கீழ் நோக்கி செயல்படும். ஒரு பெண் மாதவிலக்கா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த அபானன் அப்படிங்கிற வாயுவினுடைய வெளிப்பாடு ரொம்ப அதிகமாக இருக்கும், அதனுடைய பர்சன்டேஜ் ஜாஸ்தியாக இருக்கும், பிராணன் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மாதவிலக்கு காலங்களில் பெண்கள் வந்து ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. அவங்களால வேலைகளை செய்ய முடியாது. எதனால செய்ய முடியாது? பிராணசக்தி உடல்ல குறைவாக இருக்கு, அதனால வந்து அவங்க வேலை செய்ய முடியாது, ரொம்ப சோர்வடைஞ்சிருவாங்க. அப்போ பிராணசக்தி ரொம்ப குறைவாகவும் அபான சக்தி அபானன் வாயினுடைய சக்தி ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடிய ஒரு பெண் ஆலயத்திற்கு போறது அப்படிங்கிறது, பிராணசக்தி இல்லாமல் நடந்து போவது அப்படிங்கிறதே கொஞ்சம் சிரமமான ஒரு காரியம், உடல் ஒத்துழைக்காது. அதே மாரி அங்கே போனால் ஆலயங்கள், நம்முடைய ஆலயங்கள் எல்லாமே அந்த கருவறை தெய்வத்திலிருந்து வரக்கூடிய அந்த வாயு அந்த கதிர்வீச்சுகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா பிராணசக்தி உள்ளதா இருக்கும்.
பிராணன் வந்து அங்கே நிறைய இருக்கும், அபரிதமா இருக்கும். ஆனா இவங்க அபானன் அதிகமா உள்ள போறாங்க, அபானன் அபரிதமா உள்ள போறாங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு இன்பேலன்ஸ் ஆகுது. பிராணனும் அபானனும் செட் ஆக மாட்டேங்குது. அபானன் இவங்க கிட்ட அதிகமா இருக்கும், பிராணன் சுவாமி கிட்ட அதிகமா இருக்கும். அப்ப என்ன ஆகுன்னா இவங்களோட எண்ண ஓட்டங்கள் மூட் ஸ்விங் ஆயிரும். அதாவது என்னன்னா இவங்க ஒரே ஒரு நிலைப்படாது இவங்களோட எண்ணங்கள். நீங்க நல்ல பொறுமையா பேசுற பெண்களே பார்த்தீங்கன்னா அந்த மூன்று நாட்கள்ல ரொம்ப கோவப்படுவாங்க. தொட்டதுக்கெல்லாம் திடீர் திடீர்னு ஏதாவது ஒன்று ஏன் அப்படி கேட்டே இருக்கீங்க, ஏன் அப்படி பண்ணிட்டே இருக்கீங்கன்னு எரிஞ்சு எரிஞ்சு விடுவாங்க. என்னன்னா அது அவங்களோட இயல்பு இல்லை, அது அவங்களோட இயல்பு கிடையாது. அவங்களுடைய உடல்நிலை, அவங்களுடைய இந்த மாதவிலக்கு அப்படிங்கிற தன்மை அவங்கள அந்த கேரக்டரை மாற்ற வைக்குது. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் கோவிலுக்கு போகும்போது அங்கே பிராணசக்தி அபரிதமா இருக்கும், அபானனும் அபரிதமா இருக்கும். இவங்களுக்கு பிராணன் அங்கே அபரிதமா இருக்குது, ரெண்டும் மேட்ச் ஆகாது. அப்படி மேட்ச் ஆகாது மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி மன சஞ்சலங்களை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுக்காக பெரியவங்க வந்து ஆலயத்துக்கு போக வேண்டாம்னு சொன்னாங்க. அதுதான் முழுக்க முழுக்க இது வந்து ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இன்னொன்னு, அந்த காலகட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆலயம் என்பது நம்ம மாதிரி வீதிக்கு நாலு ஆலயங்கள் எல்லாம் இருக்காது. ஊருக்கே ஒரே ஒரு ஆலயம் தான் இருக்கும். அந்த ஆலயம் ஊருக்கு வெளியில தான் இருக்கும். காட்டு வழியா நடந்து போய் தான் ஆலயம் போய் தரிசனம் பண்ணணும். அதுவும் போக பெரும்பாலான ஆலயங்கள் மலை மேல இருக்கும். மலை மேலதான் ஆலயங்கள் அமைப்பாங்க. என்னன்னா நம்ம உடற்பயிற்சி செய்யணுங்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் வந்து மலை மேல நிறைய ஆலயங்களை அமைச்சிருந்தாங்க. அந்த காட்டு வழியா போகும் பொழுது இவங்க மாதவிலக்கு காலங்கள்ல இவங்களுக்கு அந்த ரத்தம் வெளிவரும் சமயத்துல அந்த ரத்த வாடைக்கு மிருகங்கள் வந்து பெண்களை தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த ரத்த வாடைக்காக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுக்காக நீங்க கோயிலுக்கு போகாதீங்க அப்படிங்கிற விஷயத்தை அந்த காலத்துல சொல்லி வச்சாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வீதிக்கு நாலு கோயில் இருக்கு. வீட்டை விட்டு வெளியே வந்தா கோயில் வாசல் இருக்கு, போய்க்கலாம், அந்த மாதிரி இருக்குது. அதனால வந்து அந்த காலகட்டத்தை மையப்படுத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அது இந்த காலகட்டங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்துங்கிறது இல்லை. உண்மையில் என்னன்னா ஆரோக்கியம் நல்லா இருந்தது அப்படின்னா மாதவிலக்கு காலங்களில் ஒரு பெண் தன்னால் நடந்து ஆலயத்துக்கு போக முடியும், தன்னால் அங்கே வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தால் வீட்டிலையும் வழிபாடு செய்யலாம், ஆலயத்திலையும் போய் வழிபாடுகளை செய்யலாம். இதில் எந்த தவறும் கிடையாது. எந்த இடத்துலையும் இது செய்யக்கூடாது அப்படிங்கிறது எந்த இடத்துலையும் நம்முடைய சாஸ்திரங்களே இதுலையும் வந்து நம்ம சொல்ல கிடையாது. இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு கதை சொல்றேன் பாருங்க. கயா அப்படிங்கிறது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. காசி போறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, நான் கயா போயிட்டு வந்தேன், எங்க முன்னோர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தேன், சார்த்தம் பிரா தர்ப்பணம் எல்லாம் பண்ணிட்டு வந்தோம், இருபத்தி ஒரு தலைமுறைக்கு எங்களுக்கு வந்து எல்லாமே பாவங்களை கழிச்சு எல்லாத்துக்கும் பிண்ட பிண்டம் வச்சு நாங்கள் எல்லாம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கயாவில் ராமபிரான் ராமாயணத்துல ராவணனை அழித்த பிறகு ராவணனை அழித்த பிறகு அயோத்திக்கு வர்றாரு, ஆட்சி செய்கிறாரு, எல்லாம் சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. அப்போ அவங்களுடைய குருமார்கள் என்ன சொல்றாங்கன்னா, ராமா நீ வந்து உன்னுடைய தந்தை தசரதனுக்கு செய்ய வேண்டிய அந்த பிண்டம் வைக்கக்கூடிய அந்த சிராத்தத்தை வந்து நீ செய்யாம விட்டுட்ட. ஏன்னா நீ அந்த நேரத்துல இலங்கையில் இருந்ததுனால செய்ய முடியல, அதனால கயா போய் நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பல்கு நதின்னு பேரு அந்த கயாவில் ஓடக்கூடிய நதிக்கு பேரு பல்கு நதி. அந்த நதிக்கரையில அந்த காலகட்டத்தில் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்பெல்லாம் நம்ம பிண்டம் வச்சு எடுத்து காக்காய்க்கு வச்சிடறோம். அவங்கள அப்பெல்லாம் அப்படி கிடையாது. இறந்து போன ஆன்மா நேரில் வந்து பிண்டத்தை வாங்கி செல்வார்கள். அப்படி ஒரு சடங்குகள் அங்க நடந்துட்டு இருந்தது அங்க கயாவில். அப்ப ராமபிரான் போய் எல்லாம் தயார் பண்ணி பூஜைக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கும் பொழுது சீதாதேவி வீட்டு விளக்காயிடுறாங்க. எவ்வளவு அற்புதமான கதை பாருங்க. நம்முடைய கேள்விக்கு தகுந்த ஒரு கதை. இதிகாசங்களையும் பிரம்மாண்ட புராணம் எல்லாத்துலேயுமே இது இருக்குது. ராமாயணத்தினுடைய கிளை கதையிலையும் இருக்குது. அப்போது சீதாதேவி வீட்டு விளக்காயிடுறாங்க. அப்போ ராமபிரான், லக்ஷ்மணன் இவங்கெல்லாம் வந்து சீதாதேவியை ஒதுக்கி வச்சிடுறாங்க. நீ அந்த சடங்குல கலந்துக்க வேண்டாம், நீ வீட்டில் இரு, நாங்கள் போய் இது பண்ணி, நீ வந்து தள்ளி இரு, நாங்கள் போய் பண்ணிட்டு வந்துடுறோம்னு சொல்லி அவங்க போகிறாங்க. அவங்க போய் ஆற்றங்கரையில் மிகப்பெரிய ஏற்பாடுகளை பண்ணி பிண்ட பிண்டதானத்துக்கெல்லாம் ரெடி பண்ணி பூஜைகள்லாம் தயார் பண்ணுறாங்க. இந்த சீதாமா வந்து ஆத்தங்கரையில் உட்காந்துருக்காங்க. தனியாக உட்காந்துருக்கும் பொழுது அவங்க மாமனாரோட அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை கொஞ்ச நாள் தான் வாழ்ந்திருப்பாங்க இல்லைங்களா. அவங்க மாமனார் மேலே அபரிதமான அன்பு சீதாமாக்கு. அப்போ அந்த சீதாமா வந்து மணலில் பிண்டம் செய்கிறாங்க. அந்த ஆத்தங்கரையில் இருக்கக்கூடிய மணலில் ஒரு பிண்டம் செய்கிறாங்க. அந்த பிண்டத்தை செஞ்சு அவங்க மாமனாரை மனசார வேண்டிட்டு, ஐயா அப்பா நீங்கள் வந்து இந்த பிண்ட பிரதானத்தை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி வணங்குறாங்க. அப்போது தசரத மகாராஜா நேரில் வந்து மண் பிண்டத்தை வாங்கி அந்த தர்ப்பணத்தை ஏற்றுக்கொள்கிறார் அப்படிங்கிறது தான் புராணம். அப்போ நீங்கள் இதுலேருந்து என்ன புரியுது உங்களுக்கு? உண்மையான அன்போடு நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் பூஜை செய்யலாம். வீட்டு விளக்கு என்பது ஆன்மீகத்துக்கான விளக்கு அல்லங்கிறத நீங்கள் இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ அதை வாங்கிட்டு போயிடுறாரு. ராமபிரான் பண்ணக்கூடிய பூஜையில வந்து தசரதன் வரல. அப்போ ரா ராமபிரான் வந்து கேட்கிறாரு, ஏன் அப்பா வரல? அப்பாவுக்கு நான் ஏதாவது குறை வச்சுட்டேனா எங்கிட்ட வந்து வாங்காம இருக்காரு? அம்மா அம்மாவை பார்த்து சந்தேகப்படுறாரு, கௌசல்யாவை பார்த்து, என்னம்மா அப்பா வரல அப்படிங்கிறோன்னா அந்த அம்மா என்ன சொல்றாங்க, ஐயோ நான் என்னுடைய பதிவிரதா விரதா இதுல வந்து நீ சந்தேகப்படாத சாமி, நான் உங்க அப்பாவை தவிர வேற யாரையும் மனசுலேயே நினைச்சது கிடையாது, நீ என்னையுமெல்லாம் தப்பா நினைக்காத அப்படிங்கிற ஒரு விஷயத்த கௌசல்யா தேவி வந்து ராமபிரான்ட்ட சொல்றாங்க. இவருக்கு ஒண்ணுமே புரியல, எங்க இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது தசரதன் சத்தியலோகத்தில் இருக்கார். பிண்ட பிரதானம் வாங்க எப்படி ஒரு சத்தியலோகம் போனாரு? பிண்ட பிரசாதம் வாங்கினா தான் அங்க போக முடியும் அப்படின்னு அவர் பிண்ட பிரசாதம் வாங்கிட்டார். வாங்கிட்டாரா? நான் இங்க இருக்கேன், அவர் யார்கிட்ட வாங்கினாரு அப்படின்னு சொல்லி அனுமனை கூப்பிட்டு அவர் போய் கூட்டிட்டு வா அப்படிங்கிறார். அனுமன் போய் தசரத கூப்பிட்டு வர்றார். கூப்பிட்டு வந்தோன்னே, தந்தையே நான் பிண்ட பிரதானமெல்லாம் வச்சிருக்க பிரசாதம் வச்சு ரெடியா இருக்கேன், இங்க தயாரா இருக்கேன், நீங்க எப்படி அதை வாங்காம அங்க போனீங்க? இல்லையப்பா, நான் வந்து சீதா தேவி கிட்ட அந்த மணல்ல அவங்க செஞ்சு வச்ச அந்த பிண்டத்தை நான் வாங்கி புசிச்சுட்டு நான் போயிட்டேன். வயிறு நிறைய சாப்பாடு போட்டாங்க சீதாதேவி, அதுக்கப்புறம் நீ கொடுக்குற சாப்பாட்டை நான் எப்படி சாப்பிட்றது? நான் வயிறு நிறைஞ்சிருக்கிறேன். அது போக இன்னொன்று என்னன்னா, நான் உன்னையும் சீதாதேவி வேற வேறையா நினைக்கல சாமி, சீதாவும் நீ ஒண்ணுதான் நான் நினைச்சேன். அதனால நீங்க வந்து அவங்க விளக்கி வச்சதை புரிஞ்சுக்கிட்டு, ஆனாலும் அவ வந்து எனக்கு மனதார பண்ண பூஜையை நான் மனசார ஏற்றுக்கிட்டு நான் அந்த பிண்டத்தை வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு இது ராமாயண கதையில் இருக்குது. அதனால வந்து எந்த இடத்துலையுமே நம்முடைய தெய்வங்கள் வந்து வீட்டு விளக்கா இருக்கிற பெண்களை தன்னை விட்டு அவங்க விலக்கி வைக்கவே இல்லை, அவங்க அவங்களோட தான் வச்சுக்கிறாங்க. அதனால அந்த வீட்டு விளக்கா இருக்கிற பெண்களை திருவிழாவாக கொண்டாடுறாங்க காமாக்கியாலையும் செங்கனூர்லையும். அதனால எந்த பெண்களும் உங்களால் என்றால், உங்கள் உடல்நிலை ஒத்துழைத்தால் நீங்கள் தாராளமாக எல்லா வழிபாடுகளையும் செய்யலாம். உங்களை சுத்தப்படுத்தி கொண்டு நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதுவே இந்த காணொலியினுடைய முடிவு. அதனால் நீங்கள் வந்து இதை நல்லா இதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டிங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் புரியும். வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். மேற்கொண்டு விளக்கங்கள் கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.